இஸ்லாமிய கிறிஸ்தவர்களிடம் பாஜகவை காட்டி பயமுறுத்தி ஓட்டுக்களை அள்ள நினைக்கும் திமுக அதிமுகவின் எண்ணம் பகல் கனவாக மாறும் என்று பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் Vellore ibrahim தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை பாஜக ஏற்படுத்தி வருகின்றது. இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டு வங்கியை குறிவைத்து அரசியல் செய்யும் திமுக மற்றும் அதிமுகவினர் வழக்கம் போல பாஜகவை காட்டி பயமுறுத்தி ஓட்டுக்களை அள்ளிவிடலாம் என நினைப்பது பகல் கனவாக மாறும். ராமர் கோவில் திறப்பு நாளில் கடந்த கால கசப்புகளை மறந்து அனைவரும் அகல் விளக்கேற்றுங்கள் என பிரதமர் விடுத்த அழைப்பிற்கு நூற்று நாற்பது கோடி மக்களும் செவிசாய்த்துள்ளனர். இது மத நல்லிணக்கத்திற்கான முன்னுதாரணம். இங்கு இஸ்லாமியர்களை இந்துக்களுக்கு எதிராக ஊக்குவிக்கும் சில கட்சிகளோடு ஓட்டுக்காக அதிமுக இணைவது தமிழகத்தின் ஒற்றுமைக்கு வேட்டு வைப்பதாக அமையும் என்று விமர்சித்துள்ளார். மேலும் தேசிய வழியில் நிற்போம் என்று கூறிய அதிமுக இன்று மத சாதிய பாகுபாட்டை ஊக்குவிப்போருடன் தேர்தலை சந்திப்பதை யாரும் ஏற்க மாட்டார்கள் என்று சாடிய ibrahim, திமுகவின் ஊழலாட்சியை எதிர்க்க பிரதமரின் வளர்ச்சி திட்டங்களை முன்வைத்து பாஜக இத்தேர்தலை சந்திக்கும் என்று தெரிவித்துள்ளார்.